வேதத்திலிருந்து ஒரு வசனத்தை நாம் தியானிக்கலாம். யோவான் பதினஞ்சாம் அதிகாரம் பன்னிரெண்டாம் வசனம் சொல்லுது, நான் உங்களிடத்தில் அன்பு கூர்ந்து போல நீங்களும் ஒருவர் அன்பாக இருக்க வேண்டும் என்பது என்னுடைய கற்பனையாக இருக்குன்னு சொல்லி இயேசு இங்கே இந்த வேதவசனம் சொல்கிறார். இயேசு என்ன சொல்கிறாருன்னா, இது என்னுடைய கற்பனை. என்ன கற்பனைனா, நான் உங்களிடத்தில் எப்படி அன்பு கூர்ந்தேன் அப்படி நீங்கள் ஒருவரத்தில் ஒருவர் அன்பு கூற வேண்டும் சொல்லி சொல்கிறார். இதுக்கு முன்பாக இருந்த கற்பனை என்ன? நாம் நம்மிடத்தில் அன்பு கூறுவது போல பிறரிடத்தில் நாம் அன்பு கூறுவது என்பது தான் அந்த பிரதான கற்பனை சொல்லுது. ஆனால் பாருங்க, இந்த இந்த கற்பனை பாருங்கள், ஒரு மனுஷிக அன்பை தான் வெளிப்படுத்த முடியும். ஒரு மனுஷன் பாருங்க, நாம் நம்மிடத்திலே நம்மிடத்திலே நாம் சரியாக அன்பு கூற முடியாது. நாம் சரியாக அன்பு கூறுவதில்லை. அநேக பேர் பார்த்திங்கன்னா, நமக்கே நமக்கு எது தேவையோ அதை நம்ம சரியாக புசிக்கிறதில்லை, சரியாக நம்ம உடுத்திக் கொள்வதில்லை, சரியாக நம்மை நாமே கவனித்து நாம் நல்லா இருக்கணும் நாமளே நம்ம குத்து நினைக்கிறது இல்லை, அட போங்க அப்படின்னு சொல்லி அப்படியே ஒரு சாதாரணமாக நிறைய பேர் தங்களே தாங்கள் சரியாக அன்பு கூறாமல் இருக்கிற சூழ்நிலை, அவங்களிடத்துல அன்பு கூறுறது போல் பிறர் அன்பு கூறுனா அப்போ அவங்களுக்கு எப்படி அவங்க அவங்கள நினச்சிக்கிறாங்களோ, அவங்கள எது வேணும்னு நினைக்கிறோம், அவங்க எது போதும்னு நினைக்கிறோம், அதே தான் மற்றவங்களுக்கு இருக்கணும். மற்றவங்க அதிகமாக இருந்தாவோ மற்றவங்க நல்லா இருந்தாவோ அது அவங்களுக்கு பிடிக்காது. இப்போ நான் நமக்கு என்ன, நம்ம எவ்வளோ அன்பு கூறுமோ அது போல தான் பிறர் அன்பு கூறும்னு சொல்லும்போது, நம்முடைய அன்பு, நாம் நம்மிடத்தில் அன்பு கூற அந்த அன்பு குறைவுள்ளதாக இருக்கிறது. ஆகவே தான் அந்த அன்பு, அப்படிப்பட்ட அன்போடு மற்றவர்கள் அன்பு கூறும்போது நாம் நம்ம எப்படி எதெல்லாம் நமக்கு நல்லது, எதெல்லாம் நமக்கு போதும், அதை தான் மற்றவங்களுக்கு இருக்கணும்னு நினைப்போம். அப்போ அந்த அன்பு குறைவுள்ளதுன்னு சொல்லி சொல்கிறார். ஆனால் கிறிஸ்துவின் அன்பு நிறைவுள்ள அன்பாக இருக்கிறது. அது என்னன்னா, கிறிஸ்து நம்மிடத்தில் அன்பு கூறுவது, நாம் பிறர் அன்பு கூறுவது என்பது தான் தெய்வீக அன்பாக இருக்கிறது. அது என்ன, நாம் பாவியாக இருக்கும்போதே அவர் நம்மிடத்தில் அன்பு கூர்ந்தார். நாம் சத்துருக்களாக இருக்கும்போதே அவர் நம்மை சிநேகித்தார். ம் நாம் நம்மிடத்தில் எதுவும் நன்மை உண்டு சொல்லி அவர் நம்மை அன்பு கூறவில்லை. நாம் பாவியாக இருக்கும்போதே தேவன் நமக்காக, தேவன் என்பதை மறந்து மனுஷன் அந்த உலகத்தை, இன்னும் சொல்லப்போனால் இந்த உலகமே படைப்பதற்கு முன்பாகவே தேவன் உலக தோற்றத்தின் முன்பாகவே கிறிஸ்துவை உலக தோற்றத்தின் முன்பாக அடிக்கப்பட்ட ஆட்டுக்குட்டியாக அவர் பார்க்கிறார். உலக தோற்றம் நமக்கு ஆட்டுக்குட்டி ஆயத்தமாக இருக்கிறது. ஆகவே பிதாவின் அன்பு தம்முடைய ஒரே பேரான குமாரனை கொடுத்து இந்த மனுகுலத்தை ரட்சிக்கணும் என்று சொல்லி மனுகுலத்தை படைப்பதற்கும் உலகத்தை படைப்பதற்கு முன்பாக நம்மிடத்தில் அன்பு கூறுகிறார். அந்த அன்பு தெய்வீக அன்பு. கிறிஸ்து நமக்காக தேவனோடு ஈக்குவலாக இருக்கிற அந்த தேவனுக்கு சமமாக இருப்பதை கொலையாடின பொருளாக இல்லாமல் உலகத்தின் பாவத்தை தான் சுமக்கும்படியான அந்த கசப்பான பாத்திரத்திலே கெத்செமனே தோட்டத்திலே அழுது இரத்த வேர்வையாய் சிந்தி தேவனோடு போராடுகிறார். இந்த பாத்திரம் கூட அப்படிப்பட்ட ஒரு கஷ்டமான கசப்பான அந்த பாத்திரத்தில் நமக்காக தியாகம் செய்து சிலுவையிலே தன் ஜீவனை கொடுக்கிறார். உலகத்தின் பாவத்தை எல்லாம் அவர் சுமக்கிறார். நம்முடைய பாவத்தை எல்லாம் அவர் சுமத்து நம்முடைய பாவங்களை இலவசமாக மன்னிக்கிறார். எப்பொழுது நாம் பாவ மன்னிப்பு கேட்கவே இல்லை, என்னை மன்னிங்க நாம் சொல்லவே இல்லை, எனக்காக ஒரு ரட்சகர் வேணும் நான் கூப்பிடவே இல்லை. ஆனால் அவர் நம்மிடத்திலே முன் கூர்ந்து அன்பு கூர்ந்து நம்மை அன்பு கூர்ந்தால் நமக்காக குமாரனை கொடுத்தார். குமாரன் நம்மிடத்தில் அன்பு கூர்ந்தால் தம்முடைய ஜீவனை கொடுத்து தேவனுக்கு சமமாக இருப்பதை கொலையான பொருளால் தம்மை தாமே வெறுத்து அடிமையின் ரூபம் எடுத்து மனுஷ சாயலான் சிலுவையின் மரம் வந்து கீழ்ப்படைந்து நம்முடைய பாவங்களெல்லாம் சுமந்து பாவத்துக்கான தண்டனைலாம் ஏற்றுக்கொண்டு மரித்தார். நமக்கு வர வேண்டிய பாவ தண்டனை, பாவத்துக்கான தண்டனை எல்லாவற்றையும் அவர் எடுத்துக்கொண்டார்.
அவர் இந்த பூமியில் மனுஷனுக்காய் நமக்காய் வந்து பூமியில் வாழ்ந்த நீதி உள்ள வாழ்க்கை, அந்த நீதியினால் வரும் பலன்களை அவரை விசுவாசிகளுக்கு கொடுக்கிறார். நம்முடைய பாவங்களை அவர் ஏற்றுக்கொண்டு அவருடைய நீதி நீதியின் நன்மைகளை நமக்கு அவர் இலவசமாக கொடுக்கிறார். இப்படி கிறிஸ்து நம்மிடத்தில் அன்பு கூர்ந்தார். இப்படிப்பட்ட அன்பை தான் நாமும் பிறரிடத்தில் அன்பு கூற வேண்டும் சொல்கிறார். அப்படின்னா என்ன? நாமும் மற்றவர்களை எப்பொழுதும் மன்னிக்க தயாராக இருக்கணும். பாருங்க, இந்த இயேசு கிறிஸ்து இந்த கிருபையின் காலம் ரெண்டாம் வருகை வரைக்கும் கிருபையின் காலம் இந்த உலகத்தில் ஒவ்வொரு நாளும் நம்முடைய பாவங்களை கர்த்தர் மன்னிக்க வல்லவர். அதனால சொல்லார், தைரியமாக அவருடைய கிருபாசன தண்டையிலே இயேசு கிறிஸ்து ரத்தத்தின் மூலமாக நாம் வர முடியும். ஏனென்றால் இயேசு கிறிஸ்து ரத்தம் நம்முடைய பாவங்களை சுத்திகரிக்க உண்மையை நீதி உள்ள ரத்தமாக ஒவ்வொரு நாளும் மன்னிக்கிறது. ஒவ்வொரு நாளும் நம்மிடத்தில் அவரிடத்தில் வருகிற பொறுமை தள்ளாமல் நம் பாவங்களை மன்னிக்கிறார். அவர் நம்முடைய பிள்ளைகளாக ரட்சிக்கிறார். இலவசமான அந்த ரட்சிப்பை நமக்கு அவர் கொடுக்கிறார். அப்படி தேவன் நம்மை ஒவ்வொரு நாளும் மன்னிக்கிறார். இப்படி தான் நாம் மற்றவர் நம்மளும் மற்றவரத்தில் தினந்தோறும் அவர்களை மன்னிக்க. அதான் ஒரு இடத்துல சீஷர் வந்து இயேசு கிட்ட கேட்கும்போது சொல்கிறாரு, என் சகோதரன் எப்படி எப்போது மன்னிக்கணும்? ஏழு தரம், ஏழு ஏழு தரம், ஏழு தடவா இல்லை ஏழு எழுபது தரம் நீ மன்னிக்க வேண்டும் சொல்லி சொல்கிறார். அப்படின்னா நான் பூர்ணமாக எப்போதும் மன்னிக்க ஆயத்தமாக இருக்க வேண்டும். அவர் நம்ம இடத்துல வந்து மன்னிப்பு கேட்டாலும் கேட்கனாலும் சரி, நம்முடைய இருதயம் மற்றவர்களை மன்னிக்க ஆயத்தமாக இருக்கணும். அப்படி அவங்க கேட்கும்போது உடனே நம்ம அவரை மன்னிக்கணும். அவங்களுடைய தவறை நம்ம அவங்களை எடுத்து சொல்லணும். அவர்களை நாம் மன்னிக்க வேண்டும். அவர் மன்னிக்கக்கூடிய இருதயம் நமக்கு உண்டாக இருக்கணும். ஏனென்றால் நம் குற்றங்களை தேவன் நமக்கு ஒவ்வொரு நாளும் மன்னிக்கிறார். நாம் தவறே செய்யறதில்லைங்க அப்படின்னு சொல்ல முடியாது. நீங்கள் பாவியாக இருந்தீங்க, நீதிமான் ஆக்கினார். நீதிமான் ஆன பிறகும் ஒவ்வொரு நாளும் சில குறைகளை குற்றங்கள் நம்மிடத்தில் இருக்குது. அதையெல்லாம் ஒவ்வொரு நாளும் மன்னித்து தான் ஒவ்வொரு நாளும் நம்மை அவர் நம்மை காப்பாற்றுகிறா இருக்கிறார். நம்ம பாவங்களை மன்னித்தது மாத்திரம் இல்லை, அந்த நீதிக்குரிய அவருடைய நீதியை நம்ம கொடுத்த அந்த நீதினால் வரும் பலன்களை இலவசமாக நம்ம கொடுக்குறார். அதுபோல் நாம் மற்றவர்களை மன்னிக்க எப்போதும் ஆயத்தமாக நம்முடைய கூட சகோதரர்கள் சகோதரிகளை உறவினர்களை கிறிஸ்துக்குள்ளாக இருக்கிற சகோதரர்கள் எல்லாரையும் நாம் மன்னிக்க எப்போதும் ரெடியாக இருக்கிறோம். அது மாத்திரம் இல்லை, நாம் கிறிஸ்து நம்மிடத்தில் அன்பு கூர்ந்து நமக்கு நன்மை செய்கிறது போல நமக்காய் தாழ்மையாக அடிமனமாக எடுத்து வந்து நமக்காக அவர் எல்லாவற்றையும் செய்தது போல நாம் மற்றவர்களுக்கு எல்லா நன்மைகளையும் செய்ய உதவிகளையும் செய்ய எப்பொழுதும் நம்முடைய இருதயம் ஆயத்தமாக இருக்கிறோம். இதுதான் கிறிஸ்து நன் கிறிஸ்து நம்மிடத்தில் எப்படி அன்பு கூர்ந்தாரோ அதுபோல நாமும் பிறரை மன்னிக்கவும் பிறருக்கு நன்மைகளை செய்யும் பிறருக்கு ஜெபிக்கும் பிறருக்கு எப்பொழுதும் உதவி செய்யக்கூடிய ஆயத்தமுள்ள இருதயம் நமக்கு இருக்க வேண்டும். இதுதான் கிறிஸ்து நன். ஆக இப்படிப்பட்ட அன்பு தான் தெய்வீக அன்பு. ஒன்று கொரிந்தியர் பதிமூணு அதிகாரத்தில் இந்த அன்பை குறித்து சொல்லப்பட்டது நீங்கள் வாசித்து பார்த்தீங்கன்னா அது தெரியும். இந்த அன்பு எப்படிங்க நாங்கள் செய்ய, என்னிடத்தில் அன்பு கூறுறது போல பிறர் அன்பு கூறுறது என்னால் முடியாது. இந்த தெய்வீக அன்பை நான் எப்படி காட்ட முடியும்னா, இந்த தெய்வீக அன்பு உங்களால் செய்ய முடியாது, ஆவியானவரால் செய்ய முடியும். பரிசுத்த ஆவியின் மூலமாக இந்த அன்பு உங்கள் இருதயங்கள் ஊட்டப்பட்டிருக்குன்னு சொல்லி ரோமர் புஸ்தகம் சொல்லுவோம். என்றைக்கு இயேசு நீங்கள் விசுவாசி அன்றைக்கு ஆவியானவர் உங்களுக்குள்ளே வந்து வாசம் செய்கிறார். அந்த ஆவியானவர் சகல சத்தியத்துக்குள்ள நடத்துவார். அவர் இந்த அன்பின் இந்த அன்பின்படி ஒவ்வொரு நாளும் அவரை கிறிஸ்துவை போல நாம் பிறருக்கு அன்பு கூற அவர் நமக்கு உதவி செய்ய வல்லவரார். ஆகவே இது நம்முடைய பலத்தினால் அல்ல, நம்முடைய பராக்கிரமத்தினால, நம்முடைய மாம்ச பலத்தினால் அல்ல, தேவனுடைய ஆவியினாலே எல்லாமாகும். தேவனுடைய ஆவியினாலே நாமும் கிறிஸ்துவை போல பிறரிடத்தில் அன்பு கூறக்கூடிய கிருபை கர்த்தர் நமக்கு தருவார். ஆகவே இந்த வார்த்தை கேட்குற நீங்கள் கிறிஸ்து சொல்கிற அந்த புதிய கற்பனை அவருடைய கற்பனை ஆகிய அவர் நம்மிடத்தில் அன்பு கூறுவது போல நாம் பிறரிடத்தில் அன்பு கூற வேண்டும் என்று சொல்லி நாம் ஆண்டவரிடத்தில் கேட்கும்போது ஆவியான நமக்கு அப்படி அன்பு கூற உதவி செய்ய வல்லவராக இருக்கிறார். கர்த்தர் தாமே இந்த வார்த்தையின்படி உங்களை ஆசீர்வதிப்பாராக.